எவ்வளோ பணம் இருக்குது, அட்லீஸ்ட் ஒரு 6 மாதத்துக்காவது நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கான பணத்தை கையிருப்பாக வச்சுட்டு தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். ஆர்வ கோளாறுல பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு ஒரு வேளை எல்லா பணத்தையும் நகையை வச்சு பண்ணுறது, கடன் வாங்கி பண்ணுறது எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஒருவேளை பிஸ்னஸில் வந்து எதிர்பார்த்த பணம் வரலன்னா ஃபேமிலி அஃபெக்ட் ஆகக்கூடாது. வாடகை, கரண்ட் பில்லு, க்ரோசரி, என்னென்ன அத்தியாவசிய தேவைகளுக்கான மினிமம் 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கான பணத்தை கையில் வைக்காமல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கவே கூடாது. இப்போ ஒரு ஓன் பாஸ் அப்படின்றது ஒரு கெத்தாக இருக்கும். இல்லை, நிறைய பிஸ்னஸ் ஓனரு, நான் வேலை செய்யலை, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அது சொல்லிக்க நல்லாயிருக்கும். பட் எவ்வளோ சம்பாதிக்க முடியும், அந்த ப்ராக்டிக்கலாக எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்றத நம்ம கற்றுக்கணும். இந்த பிஸ்னஸை எடுக்கிறோம், இந்த ப்ராடக்ட் எடுக்கிறோம், இந்த சர்வீசஸ் எடுக்கிறோம், இதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் நேரத்தை, உழைப்பை, பணத்தை, அது எவ்வளோவா திரும்பி வரும். நம்ம தனியாக ஆரம்பிக்கிறோமா, நம்ம வேற யாரோட சப்போர்ட்டை தான் ஆரம்பிக்கிறோமா? அதுதான் சொல்கிறேன், முதல்ல இலக்குகளை பர்ஃபெக்டாக நிர்ணயிச்சிருங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா இலக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் கோல்னே ஒன்று சொல்லி தருவேன் நான் என்னோட பெய்ட்.